ஹலோ மக்களே, welcome back. So நம்ம biggboss பற்றின ரீசண்டான ஒரு விஷயங்கள் தான் இதில் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னே சொல்லலாம். என்னடா என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்குங்க. ஒரு வழியாக ஹோஸ்ட் பிரச்சனையை முடித்து அதுக்கும் ஒரு ஆள் தூக்கி போட்டீங்க அப்படின்ற மாதிரி அது வந்து போயிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் இவங்க வராங்க அவங்க வராங்கன்னு தாறுமாறாக நியூஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ரீசெண்டாக நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, டே என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க, இவங்கெல்லாமா உள்ளே வராங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ சீசன் என்னவா ஆக போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு மக்களுக்குள்ளே இருந்துட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் செம்மையாக வச்சு செய்ய போகிறாங்க அப்படின்ற மட்டும் தெரியுது. ஆமாம் மக்களே, என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீசனுக்குள்ளே நம்மளோட Fat Man வரப்போகிறதான ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ Fat Man அவர் மட்டும் வராமல் அவரோட ஒய்ஃப் Mahalakshmi கூட சேர்ந்தே இந்த சீசனுக்கு வராராமா. ஸோ என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. மனுஷன் ரிவ்யூவே எப்படி பண்ணுவார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த biggboss வீட்டுக்குள்ளே வந்தால் இவரை எல்லாருமே ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சிருவாங்களே அப்படின்ற மாதிரியான கேள்வி தான் இருக்குது. அதாவது மற்றவங்கள பற்றி பேசும்போது நல்லாயிருக்கும், நம்மளை பற்றி இன்னொருத்தங்க பேசும்போது கேட்குறதுக்கு இன்னும் சுவாரஸ்யமாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த biggboss வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா சீசன்லேயும் ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டை வந்து இவர் வந்து கழுவி ஊற்றுவார் தாறுமாறா அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவரோட ஜட்ஜ்மெண்ட் பற்றியும் நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இவரே அந்த வீட்டுக்குள்ளே போயிருக்காரு அப்படிங்கும்போது அங்கே அவரோட செய்கைகள் என்னவா இருக்கும், இதை வச்சு நம்மளோட மக்கள் என்னவாலாம் பேசுவாங்க, அதுக்கு அதுக்குன்னு ஒரு கிளிப் எடுத்து போட்டு அன்னைக்கு பேசிச்சே இந்த வாய் தானே இன்னைக்கு நீங்கள் மட்டும் இப்படி பண்ணலாமா அப்படின்ற ஒரு கேள்விகள் வந்து நிறைய வரும் இல்லையா? ஸோ அதனாலவே நம்ம மக்கள் எல்லாருமே ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவரோட ஒய்ஃப் Mahalakshmi கூட சேர்ந்து போகிறதுனால உள்ள ஷோ எப்படி இருக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது அப்படின்றது தான். பட் இது கன்ஃபார்ம்டான்னு எனக்கு தெரியல, வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா vaheesan. இவர் வந்து ரேப்பர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ தான் மனுஷன் ட்ரெண்டாகி பயங்கரமாக போயிட்டுருக்காருங்க. சடார்னு தூக்கி கொண்டு biggboss வீட்டுக்குள்ளே விட்டுட்டு அந்த வீட்டுக்குள்ளே போன யாருமே இது வரைக்கும் வெளியே உருப்படியாக வந்ததில்லை அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட மனுஷன் இந்த biggboss வீட்டுக்குள்ளே போவாரா அப்படின்ற கேள்வி தான் நமக்கு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இவரோட சாங்கு தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ரீசன்ட் டைமில் பயங்கரமாக அந்த இன்ஸ்டா அப்படின்ற ஓப்பன் பண்ணிங்கனாலே இவர் சாங்கு தான் தாறுமாறாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்றது. அப்படி இருக்கும்போது இந்த மனுஷன் biggboss வீட்டுக்குள்ளே வந்தால் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பஞ்சம் இருக்காது. இப்போ நிக்சனை பொறுத்த வரைக்கும் அவரோட பிஹேவியர்ஸ் அப்படின்றத தாண்டி சாங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவராக இருக்கட்டும் அர்ச்சனாவாக இருக்கட்டும் பாடுற விதங்கள் எல்லாமே ஃபன்னாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு விஷயங்கள் மக்கள்கிட்ட பார்க்கப்படுது அப்படின்றது. அதனால இவர் வந்தாருன்னா என்டர்டெயின்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும். அதை தாண்டி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்குமா அப்படின்றது கொஞ்சம் டவுட் தான். ஏன்னா ஸ்ரீலங்காலேருந்து வந்தவங்க யாருமே ஃபேமஸ் ஆகாமல் இருந்ததே இல்லை. அதாவது ஃபஸ்ட்டு சீசனில் தர்ஷனாக இருக்கட்டும், லாஸ்லியாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட ஜனனியாக இருக்கட்டும், எல்லாமே கிட்டத்தட்ட ஃபேம் ஆகி போனவங்க தான். அதனால கண்டிப்பாக வந்தார்னா ஃபேம் ஆவார், மக்கள்கிட்ட பயங்கர ஈடுபாடு இருக்கும். இவரோட பேசக்கூடிய அந்த தமிழுக்கே பயங்கரமான ஃபேன் பேஸ் இருக்குது அப்படின்றது தான். ஸோ வந்தார்னா நல்லா தான் இருக்கும் மக்களே அப்படின்றது. இன்னொன்று யார் அப்படின்றது நம்மளோட எல்லாருக்குமே தெரியும், diwakar. இவர் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இன்ஸ்டாவில் பயங்கர ஃபேமஸ் ஆனவர். இவரை ஒருத்தங்க கலாய்க்கிறாங்க, ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயங்களே தெரியாமல் ஆக்சுவலாக இவர் உண்மையாகவே இன்னசென்ட்டாகவே நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருந்தாருன்றது நமக்கு தெரியும். ஆனால் ட்ரோலுக்கு பேர் போன ஒரு ஆளுங்கிறதுனால இந்த வீட்டுக்குள்ளே வந்தாலும் அவருக்கு அது வந்து சகஜமான ஒரு விஷயமா தான் இருக்கும். மேபி ஜிபி முத்துமாய் கடைசி வரைக்கும் ஒரு இதுலேயே இழுத்து கொண்டு வந்துருவாங்க இன்னசென்ட் அப்படின்றதுல நம்மளால் பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். அவங்களுக்கு அடுத்தது யார் அப்படின்னா Brigida சாகா. இவங்க வந்து நம்ம பவி டீச்சராக வளம் வந்தாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்களுக்கும் இந்த சீசனில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் zoya வர்றது கன்ஃபார்ம் இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். ஏன்னா அவங்களும் அந்த மலையாள கான்ட்ரவர்சியில் சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால கொஞ்சம் டவுட்டிங்லேயே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவங்க எல்லாருமே கன்ஃபார்ம்டாக வர்றாங்க அப்படின்னு நான் சொல்கிறதுக்காக இந்த வீடியோ கிடையாது. இவங்க எல்லாமே ரூமர்ஸில் இருக்கிறாங்க, மேபி வந்தா அப்படின்ற மாதிரியான ஒரு கொஸ்டின் மார்க்கோட தான் இந்த இது வந்து ஓடிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒருவேளை இப்போ நான் மென்ஷன் பண்ண இவங்கள யாராவது ஒருத்தர் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிங்கன்னா யாராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத மறக்காமல் நமக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் பல அப்டேட் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. டாடா, பாய்.